மதுரையைச் சேர்ந்த ரஜினி ரசிகர் பால நமச்சிவாயன் இவருடைய சொந்த ஊரான ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வளநாடு கிராமத்தைச் சேர்ந்த குமரக்கடவுள் என்ற சுப்பிரமணிய சுவாமி கோயில் 70 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு தலைமை தாங்கவும் விழாவில் நேரில் வந்து வாழ்த்த வேண்டியும் பால நமச்சிவாயன் மதுரை ரஜினி ரசிகர்களுடன் இணைந்து பெங்களூரில் தனது இல்லத்திலிருந்த ரஜினியின் சகோதரர் சத்யநாராயண ராவ் கெய்க்வாட்டை நேரில் சந்தித்து அவரிடம் கும்பாபிஷேக விழாவிற்கான முதல் பத்திரிகையை வழங்கி மகிழ்ந்தார். இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ள உள்ள அனைவருக்கும் பத்திரிகையுடன் வேல் ஒன்றையும் வழங்கி அவர்களை விழாவிற்கு வரவேற்கின்றனர் விழா குழுவைச் சேர்ந்தவர்கள். மேலும் கும்பாபிஷேக விழாவின் பத்திரிகையை பெற்றுக்கொண்ட ரஜினியின் சகோதரர் கண்டிப்பாக பிப்ரவரி 1ஆம் தேதி நடைபெறவுள்ள கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வதாகவும் கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ள 3 நாட்களும் தொடர்ச்சியாக நான் நேரில் கலந்து கொள்கிறேன் எனவும் அவர் உறுதியளித்ததால் மதுரை ரஜினி ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். மேலும் இதே கோயிலுக்கு 7 வருடங்களுக்கு முன்பும் சென்ற வருடமும் ரஜினியின் சகோதரர் வந்து சென்றது குறிப்பிடத்தக்கது.
சரிங்க சார்.
அப்படி 13 உட்காருங்க.
ம் ம்
இங்கே கொண்டு போய் அங்கே கொண்டு போய்.
பாருங்க, இங்கே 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 வாங்க, இங்கே இங்கே.
பாருங்க. அங்கே வைங்க, அங்கே வைங்க.
13 குண்டம்பா, 30 சிவாச்சாரியர்கள், 3 நாளைக்கு நீங்கள் நடக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு அப்படின்னு உங்கள் வாயால் சொன்னீங்க.
ஆ முருகா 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 முருகா. என்னப்பா உன் அருள்
18 2018 7 வருஷம் ஆயிடுச்சு
ரெண்டு ஆமாம், 7 வருஷமாச்சுப்பா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து.
வந்து.
7 வருஷத்தில் எப்படி மாறுது பாருங்கப்பா.
பாருங்க. அது அப்போ சொன்னேன் நான்.
ஆ
ஃபஸ்ட்டு ராமேஸ்வரம் போயிட்டு
இதே பேச்சு
ஆ
வந்தப்ப.
புதுசாக நல்லா கோயில் பண்ண என்ன இது இப்படி விட்டுருக்கோம் சொன்னேன்.
ஆமாம் சொன்னீங்கப்பா, அந்த முருகனை வந்து இப்படி பண்ணுறிய வைக்கிறேன்னு கேட்டீங்க. இப்போ வந்து பாருங்கப்பா, அது கம்ப்ளீட்டாக மாறிடுச்சுப்பா.
ம்.
இன்னொன்று, எங்கள் உறவினர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டோம். சண்டை சச்சரவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
ஆச்சா,
ஆமாம்,
ஆமாம்,
எல்லாருக்கும் கொடுக்குறீங்களா?
எல்லாரும் யாரும் யாரையும் ஒமிட் பண்ணல, எல்லாம் கூட்டு சேர்ந்தாச்சு.
எல்லாருமே.
இல்லை, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்களா? என்னென்ன
ஆமாம்,
எல்லாம் என்ன கொடுத்து அவங்களுக்கு உட்கார வச்சு 7 பேர் ஒன்றா இந்த மாதிரி காப்பு கட்டிட்டோம் பங்காளிகள் ஃபுல்லாக.
ஆ எடுத்துருக்கீங்க.
ம்
ஆ சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்.
ம் இது உள்ளுக்குள்ளே இது ஃபுல்லாக கட்டினதுப்பா.
சந்தோஷம். ஆ இங்கே உள்ள கலசங்கெல்லாம் இங்கே தான் இந்த குண்டங்க.
இது ஃபுல்லாகவே. ஆமாம், கலசம் 13 கலசம். இதுதான் யோகினி குண்டம், இருக்கிறதுலே பெரிய பவர்ஃபுல் குண்டம்.
பெருசு.
ஆமாங்க, சக்கரம் இருக்காது.
சக்கரை வச்சு இது பண்ணணும்.
ம்.